ஓம் வித்ருமப்ரபமேகமுகம் விபும் வஜ்ரசக்திவரதாபயபாணினம் தேவலோகரிபுக்னமவிக்னதம் யுக்மசக்திசிகிவாகனம் பஜே. குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. Malai Murasu இறை நேயர்களுக்கு வணக்கங்கள். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இன்றைய நன்னாளிலே Malai Murasu இறை நேயர்களுக்கு முருகப்பெருமானுடைய பெருமைகளையும் விசேஷங்களையும் கந்த புராணம் கூறும் விஷயங்களையும் சிந்திக்கும் வாய்ப்பை முருகப்பெருமான் நமக்கு அருளியிருக்கின்றார். கண்கண்ட தெய்வமாகவும் கேட்ட உடனே கேட்டும் வரங்களை தரக்கூடிய தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை பற்றி பல மகான்கள், முனிவர்கள், ரிஷிகள் கூறியுள்ளார்கள். அதிலும் முக்கியமாக பதினெட்டு புராணங்களிலே கந்த புராணம் என்று கூறக்கூடிய புராணத்திலே முருகப்பெருமானின் வரலாறு சிறப்பாக பேசப்படுகிறது. காஞ்சிபுரத்திலே சிவஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியாருடைய கனவிலே முருகப்பெருமான் தோன்றி ஆணையிடுகிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய பிரபாவங்களை ஒரு நூலாக நீ எழுத வேண்டும் என்று ஆணையிட்டு திகடச் சக்கர என்று அந்த வரியை துவங்கி வைக்கிறார் முருகப்பெருமான். அதன் பிறகு சிவஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்கள் கந்த புராணத்தை முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இயற்றுகிறார். அப்படி அந்த கந்த புராணம் கூறும் பல விஷயங்களை நாம் இங்கே சிந்திக்க உள்ளோம். அதைத் தொடர்ந்து ஆடி கிருத்திகையை எவ்வாறு நாம் அந்த தினத்தை அனுஷ்டிக்க வேண்டும், முருகப்பெருமானின் அனுகிரகத்தை பெறுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற விஷயங்களையும் இந்த பதிவிலே நாம் சிந்திக்க உள்ளோம். கந்த புராணத்திலே மிக அருமையாக சிவ பார்வதி திருமணம் முதல் கொண்டு ஒவ்வொரு விசேஷங்களாக நமக்கு கூறப்படுகிறது. பார்வதியுடைய தோற்றம் எவ்வாறு பார்வதி அவதாரம் செய்தார்கள், காம தகனம் எவ்வாறு ஏற்பட்டது, அம்பிகையினுடைய தவத்திற்கு சந்தோஷப்பட்டு சிவபெருமான் நேரிலே காட்சி அளித்து எவ்வாறு பார்வதி பரமேஸ்வர திருமணம் நடைபெற்றது போன்ற விஷயங்களை கந்தபுராணம் கூறி, அதற்கு அடுத்ததாக கந்தப்பெருமான் திரு அவதாரத்தை கூறுகிறது.
அனைத்து தேவர்களும் பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் சில அசுரர்களால். சூரபத்மன் எனும் அசுரன் மிகவும் துயரத்தை கொடுக்கிறான் அனைத்து தேவர்களுக்கும். தேவர்கள் ஒன்று கூடி சிவன்கிட்ட போய் சுவாமிகிட்ட முறையிடுறாங்க, சுவாமி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கோம் காப்பாற்றுங்க அப்படின்னு. அப்போ சுவாமி யோசித்து பார்க்குறார், எந்த முறையிலே அவர்களை அழிக்க முடியும் என்று. அவர்கள் வரம் வாங்கியிருக்கிறார்கள். மிக அருமையான பெரும் சக்தி, அக்னி ரூபமான ஒரு சக்தியும், அதோடு சேர்ந்து அம்பியின் கையில் இருக்கக்கூடிய அந்த அம்பிகாவுடைய பராசக்தியின் கொடுத்த ஒரு ஆயுதத்தால் மட்டுமே அந்த சூரபத்மன் போன்ற அசுரர்களை அழிக்க முடியும் என்பது அவருடைய வரம். அதை யோசித்து பரமேஸ்வரன் தன்னுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து அக்னியை உத்பவம் செய்து சரவண பொய்கையிலே அந்த அக்னியை சேர்க்கின்றார். அந்த அக்னி அங்கே சேர்ந்த பிறகு கருணை வெள்ளம் பொழியும் ஆறு திருமுகங்களோடு ஆறு குழந்தையாக அங்கே முருகப்பெருமான் திரு அவதாரம் செய்கிறார். கார்த்திகை பெண்கள் அந்த முருகப்பெருமானை எடுத்து வளர்த்தார்கள் என்று புராணம் கூறும். அந்த முருகப்பெருமான் உதித்த தினம் இந்த Aadi Krithigai. கிருத்திகை என்பது முருகப்பெருமானுடைய திருநட்சத்திரமாகும். அந்த முருகப்பெருமான் குழந்தையாக இருக்கும் சமயத்திலே அன்னை பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக அணைக்கும் பொழுது ஆறு முகங்களும் ஒன்று கூடி ஒரே தேகமாக அங்கே உருப்பெற்று ஆறு திருமுகங்களோடும் பன்னிரண்டு கைகளோடும் அங்கே சண்முகராக காட்சியளிக்கின்றார் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய படை வீரர்களாக ஒன்பது வீரர்களை அங்கே சிவபெருமானும் தேவியும் படைக்கிறார்கள். வீரபாகு, வீரகேசரி, வீரபுரந்தரர், வீரா ராட்சசர், வீரமார்த்தாண்டர், வீராந்தகர், வீரதீரர், வீரமகேஸ்வரர் என்ற ஒன்பது வீரர்களை அங்கே உண்டாக்கி இன்னும் பல லட்சம் வீரர்களை பட படைக்காக அங்கே தயார் செய்து முருகப்பெருமானுடைய படையிலே சேர்க்கின்றார்கள். முருகப்பெருமானும் அந்த வீரர்களோடு சென்று உலகெங்கும் சென்று பல திருவிழாக்களை செய்கிறார். அதை தொடர்ந்து பிரணவோபதேசம் எவ்வாறு நடைபெற்றது என்பதை கூறுகிறது கந்த புராணம்.
திருமாலினுடைய புத்திரிகள் முருகப்பெருமானே தனக்கு கணவனாக வேண்டும் என்று தவம் செய்தார்கள். அந்த வரலாறு பேசப்படுகிறது. அசுரனுடைய தோற்றம் கூறப்படுகிறது. சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் போன்ற அசுரர்கள் எவ்வாறு தோன்றினார்கள். அதைத் தொடர்ந்து பானுகோபன், அக்னிமுகன், ஹிரண்யன், வஜ்ரபாகு போன்ற அசுரர்கள் எவ்வாறு தோன்றினார்கள். அவர்கள் தோன்றி வளர்ந்து பராக்கிரமம் பெற்று தவம் செய்து இந்திரனுடைய மகனான ஜெயந்தனை சிறைபிடிக்கிறார்கள். சிறைபிடித்த பிறகு இன்னும் பல தேவர்களையும் அவர்கள் சிறைபிடிக்கிறார்கள். அதை எம்பெருமானிடம் கூற எம்பெருமான் முருகப்பெருமானையும் தன்னுடைய படை வீரர்களையும் போருக்கு அனுப்புகிறார். அங்கே போருக்கு முன்னதாக வீரபாகுத்தேவரை தூதாக அனுப்பி சாந்தமாக முறையாக அவர்களை விடுவிக்க சொல்கிறார்கள். அதை கேட்காமல் அவர்கள் போருக்கு தயாராகவே சூரபத்மன் அந்த படைகளுக்கும் முருகப்பெருமானுடைய படைகளுக்கும் போரானது ஏற்பட்டு பத்து நாட்கள் மிக பெரும் போராக அங்கே நடைபெறுகிறது. இறுதியாக சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்ய பராசக்தியாமல் தன்னுடைய தேகத்திலிருந்து அனைத்து சக்திகளையும் ஒரு ஆயுதமாக அங்கே உத்பவம் செய்து முருகப்பெருமானிடம் அளிக்கிறார். அந்த முருகப்பெருமான் அந்த ஆயுதங்களை கையிலே ஏந்தி போருக்கு சென்று தாரகாசுர வதம், பானுகோப வதம், சூரபத்ம வதம் போன்ற வதங்களை செய்து அந்த சூரபத்மனை தன்னுடைய வாகனமாகவும் சேவற்கொடியாகவும் ஏற்கிறார். இதைத் தொடர்ந்து இந்திர பகவான் அனைத்து தேவர்களையும் மீட்டு வந்த பிறகு அந்த போரிலே ஜெயித்ததற்காக சந்தோஷப்பட்டு தன்னுடைய மகளை விவாகம் செய்து வைக்கிறார் முருகப்பெருமானுக்கு. அந்த வரலாறும் மிக அருமையாக பேசப்படுகிறது. பல நாட்கள் கழித்து முன்பிறவியிலே செய்த தவத்தின் பலனாக வள்ளி திருமணம் கூறப்பட்டு கந்தபுராணம் நிறைவடைகிறது. கந்தபுராணம் கூறும் விஷயத்தை நாம் உற்று நோக்கினால் ஒரு அருமையான தத்துவம் நமக்கு தெளிவாகும். ஆணவ மலம் நிறைந்த உயிரே அந்த சூரனாவான். ஆணவம் முதிர்ந்த அந்த உயிருக்கு ஒருபொழுதும் இறைவனை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்காது. ஆணவத்தை ஒழித்தால் மட்டுமே இறைவனோடு சேர முடியும். அப்படி ஆணவத்தை போக்க வல்லவரான இறைவன் உயிர்கள் மீது கொண்ட கருணையினாலே உயிர்களின் ஆணவமாகிய அந்த சூரனுடைய ஸ்தூல தேகத்தை நீக்கி ஆத்மாவை தன்னோடு சேர்த்து கொள்கிறார் என்பதை நமக்கு உணர்த்துவதே சூரசம்ஹாரத்துடைய தத்துவமாகும். அதிலும் விசேஷமாக ஆறு முகங்களோடு முருகப்பெருமான் நமக்கு காட்சியளிக்கின்றார். அந்த ஆறு முகத்தின் தத்துவம் என்ன என்று நாம் பார்த்தோமேயானால், உலகிற்கு ஒளி தருவது ஒரு முகம், வேள்விகளை காப்பது ஒரு முகம், அடியார் குறை நீக்கி வரம் அருளுவது ஒரு முகம், வேதாகம பொருளை விளக்குவது ஒரு முகம், பகைவரை தீயோரை அழித்து நன்மை செய்வது ஒரு முகம், வள்ளிக்கு மகிழ்வை தருவது ஒரு முகம். ஆக ஆறு முகங்களும் நமக்கு ஆறு அனுகிரகங்களை செய்கிறது. அதே போன்று முதல் இரண்டு கைகள் தேவர்களையும் முனிவர்களையும் காக்கின்றது. மூன்றாவது கை அங்குசம் செலுத்துகிறது. நான்காவது கை தொடையிலே அமர்த்தியிருக்கின்றது. ஐந்தாவது மற்றும் ஆறாவது கைகள் வேலை சுழற்றி அசுரர்களை அழிக்கின்றது. ஏழாவது கை முனிவர்களுக்கு ஞானத்தை விளக்குகிறது. எட்டாவது கை மார்பிலே உள்ள மாலையோடு சேர்ந்து உள்ளது. ஒன்பதாவது கை வேள்வியை ஏற்கின்றது. பத்தாவது கை மணியை ஒலிக்கின்றது. பதினோராவது கை மழையை நமக்கு அருளுகிறது. பன்னிரெண்டாவது கை மணமாலை சூட்டுகிறது என்று திருமுருகாற்றுப்படையிலே முருகப்பெருமானுடைய கைகளின் தத்துவ விஷயங்களை கூறுகிறார் குருநாதர்கள், முன்னோர்கள். அப்படி முருகப்பெருமானை நாம் பூஜை செய்வதாலேயே நமக்கு பலவிதமான பாக்கியங்கள் ஏற்பட்டு நம்முடைய முன்வினை பயங்கள் நீங்கி, பாபங்கள் நீங்கி, தோஷங்கள் நீங்கி பேரருளை நாம் பெறுகிறோம் என்று கூறுகிறது நம்முடைய புராணங்கள். அப்படி வரக்கூடிய கிருத்திகை தினத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், Krithigai விரதம் என்று கூறுவார்கள். விரதங்கள் ஏன் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய மனத்தை கட்டுப்படுத்தி ஒரே நேர்கோட்டிலே எந்த தெய்வத்தை நாம் வழிபட உள்ளோமோ அந்த தெய்வத்தின் நாமதேயங்களை, மந்திரங்களை மனதாலே தியானித்து ஜெபம் செய்தால் அந்த தெய்வத்தினுடைய திருவருள் நமக்கு உடனே கிடைக்கும் என்பதுதான் விரதத்துடைய முக்கியத்துவமாகும். அப்படி Aadi Krithigai அன்று காலையிலே நீராடி மனதிலே முருகப்பெருமானை தியானித்து நமது இல்லங்களிலே திருப்புகழோ அல்லது கந்தசஷ்டி கவச்சத்தையோ பாராயணம் செய்து ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து ஆலயத்திலே தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை மனதாலே தியானித்து நிறைய தான தர்மங்களை செய்து அந்த விரதத்தை நாம் பூர்த்தி செய்தால் நம்முடைய முன்வினைகள் தீரும், நோய்கள் தீரும், ஆரோக்கியம் ஏற்படும். எந்த பிரார்த்தனைக்காக எந்த வேண்டுதலுக்காக நாம் அந்த விரதத்தை இருக்கின்றோமோ அந்த விரதத்தின் பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கும் என்கிறது கந்தபுராணம் போன்ற பல நூல்கள். நாம் முன்பு போட்ட பதிவிலேயே நிறைய திருப்புகழ் பற்றி நாம் கூறியிருக்கின்றோம். விவாகம் என்று சொல்லக்கூடிய திருமண பாக்கியம் வேண்டுமானால் எந்த திருப்புகழை நாம் பாட வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் எந்த திருப்புகழை பாட வேண்டும், கல்வியிலே சிறந்து விளங்க எந்த திருப்புகழை நாம் தினமும் கூற வேண்டும், வியாபாரம் சிறக்க எந்த திருப்புகழை படிக்க வேண்டும் போன்ற பல விஷயங்களை நாம் Malai Murasu இறை மூலமாக முன்பே கூறியிருக்கின்றோம். அந்த அனைத்து திருப்புகழையும் அவர்கள் இல்லங்களிலே கூறி முருகப்பெருமானை தியானித்து ஓம் சரவண பவ என்று கூறுவார்கள். இந்த ஆறெழுத்து மகாமந்திரம் மிகவும் உயர்ந்ததாக பேசப்படுகிறது. ச ர வ ந ப வ என்று சொல்லக்கூடிய இந்த ஆறெழுத்து மகாமந்திரத்தை Aadi Krithigai என்று மனதாலே தியானித்து முடிந்தளவு ஜபம் செய்து முடிந்தளவு தனது சக்திக்கு ஏற்றவாறு தானங்களை செய்து முருகப்பெருமானோட அனுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும் என்று கூறி முருகரை பிரார்த்திக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம்.